அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வடமாடு மஞ்சுவிரட்டு விழா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகேயுள்ள கீழக்கரை கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அக்கட்சி அரசியல் அங்கீகாரம் பெற்றது மற்றும் கட்சியின் மணி விழாவை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு விழா நடைபெற்றது. மொத்தம் 17 காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. இதனை வீரர்கள் அடக்கி வெற்றி பெற்றனர். இதில் கல்லணை மணி பிரதர்ஸ், சத்திரப்பட்டி மருது பாண்டியன் குழுவினர் வெற்றி பெற்று ரூபாய் 10,000 மற்றும் கேடயம் ஆகியவற்றை பரிசாக பெற்றனர். முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மதுரை மேற்கு மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன், ஒன்றிய செயலாளர் பாலமுருகன், முகாம் செயலாளர் பிரவீன்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வடமாடு மஞ்சுவிரட்டை கண்டு ரசித்தனர். பாதுகாப்பு ஏற்பாடுகளை அலங்காநல்லூர் போலீசார் செய்திருந்தனர்.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மணியாஞ்சி தோசை கருப்பன் துணையோடு KK triple K நண்பர்கள் ஆயத்தப்படுத்திங்க. மதுரை மாவட்டம் மணியாஞ்சி தோசை கருப்பன் துணையோடு KVK நண்பர்கள்.
ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அழகுமலையான் துணையோடு முனியாண்டி சாமி துணையோடு காலை கிணறு காலை கண்ணன் அவர்களது அமரன் காலை. அந்த காலை
எப்படியும் அடக்கிய தீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
எத்தனை தழும்பு இருக்கு வந்து எண்ணிக்கொள்ள நெஞ்சில வீர தழும்பு. ஒன்று ரெண்டு குத்தின காலங்க இப்போ கொண்டி தொழுவத்தில் எத்தனை வெட்டியல் உண்டு. நெஞ்சில தம்பி இப்ப புரிஞ்சிருக்கு, கால வந்து என் முதுக சொரிஞ்சு நிக்க. சேலை கண்டா வாழையாட்டம் காலையில் நான் வேலையில கொள்வேன்.
சுத்தி நெத்தியில் பொட்டு வச்சு கன்னி பொண்ணு கை வளர்த்த காலமாடு, காம்பு தொட்ட பால் கொடுக்கும் பசுமாடு, முட்டுனா கொம்பு கட்டு வண்டியில ஏற கட்டு முப்பட்டு முன்ன வந்து மோகங்காட்டு.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.